புதுச்சேரியில் உரிய அனுமதியின்றி வாய்க்கால் ஓரம் கட்டப்படும் வீடுகள். வாய்க்கால் சீரமைப்பின் போது சரிந்து விழுந்த அடுக்குமாடி வீடு. அதற்காக அரசிடம் இடம் கேட்கும் வீட்டு உரிமையாளர். தங்கள் அரசியல் லாபத்திற்காக அவர்களுக்கு வக்காலத்து வாங்கும் அரசியல்வாதிகள். உண்மையில் நடப்பது என்ன, நடந்தது என்ன, விளக்கமாக பார்க்கலாம். புதுச்சேரியில மேட்டு பகுதியில இருந்து கழிவுநீர் அனைத்துமே வெளியேறக்கூடிய பிரதான வாய்க்காலா உப்பனாறு வாய்க்கால் இருந்துட்டு வருது. இந்த வாய்க்கால் ஜீவா நகரில துவங்கி கடல்ல சென்று இணையுது. இந்த வாய்க்கால் பல ஆண்டுகளா தூர்வாரப்படாம இருந்ததால தண்ணீர் செல்ல வழியில்லாத நிலை இருக்கு. இதுக்கு மேல பாலம் அமைச்சு காமராஜர் சாலையில இருந்து மறைமலை அடிகள் சாலை வரைக்கும் மேம்பாலம் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்ட நிலையில ஒப்பந்ததாரர்களுக்கு உரிய பணப்பலன் கிடைக்காததால இந்த பணி நிறுத்தப்பட்டுச்சு. இதனால மறைமலை அடிகள் சாலையை தாண்டி ஆட்டுப்பட்டி வழியா வாய்க்காலை சீரமைக்கும் பணி நடைபெற்றுட்டு வந்துச்சு. இந்த நிலையில தான் பொக்லின் இயந்திரம் மூலம் வாய்க்கால்ல பக்கவாட்டு பகுதி சீரமைக்கப்பட்டு சுவர் எழுப்புவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்ட போது வாய்க்கால் ஓரம் இருந்த வீடுகளுக்கு அதிர்வு ஏற்பட்டது. அதனால இந்த பணிகளை உடனே கைவிடணும்னு அங்கே இருந்த குடியிருப்பு வாசிகள் வலியுறுத்தினாங்க. மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கவே அங்கு உடனே வந்த காவல்துறையினர் அவங்க கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருந்தப்பவே வாய்க்கால் ஓரம் புதுசா கட்டப்பட்ட மூன்று மாடி வீடு அடியோடு சரிந்து விழுந்துச்சு. இதை பார்த்ததும் அங்க இருந்த மக்கள் ஓட்டம் பிடிச்சாங்க. கொஞ்சம் கொஞ்சமா கஷ்டப்பட்டு குருவி போல சேர்த்த காசை வச்சு கட்டுன வீடு இப்படி மொத்தமா போச்சேன்னு வீட்டு உரிமையாளர்கள் கதறி அழுதது அக்கம் பக்கத்துல இருந்தவங்களை கண் கலங்க வச்சுச்சு.
மண்ணாம வந்துட்டாங்களா? அவங்க நல்லா இருப்பாங்களா? அவங்க நாசம் விட்டு போவாங்களா? சத்தியமா சொல்றேன், தமிழரை பத்தி சாப்பிட விட்டேன்.
இதே போல் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி நான் ஃபுல்லாகவே இதே போல் இடம்லாம் இருக்குது. குறிப்பாக முதலாப்பட்டில் அந்த உடையார்தோப்பு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே அந்த இடம் பார்த்தீங்கன்னா நீர்நிலை ஆக்கிரமிப்பு பண்ணி தான் வீடுகள்லாம் கட்டிக்கிறாங்க. அங்கே இருக்கிற சட்டமன்ற உறுப்பினரும் அவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, பட்டா கொடுத்துட்றாங்க. ஏழை மக்கள் வந்து வெளியே எங்கே போக முடியாத பணம் கொடுத்து ஒரு நிலம் வாங்க முடியாத சூழ்நிலை அவங்களும் அந்த இடத்துல வீடு கட்டிடுறாங்க. ஆனால் வந்து ஒரு மாடி ரெண்டு மாடி மூணு மாடி கட்டக்குள்ள அவங்க அந்த இடத்துல இருக்கிற ஆபத்தை உணராமல் கட்டிடுறாங்க.
இந்த உப்பனாத்து வாய்க்கால் கால்வாய் கட்டுற இந்த அந்த ஒட்டி இருக்கிற பகுதிகளில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய வீடுகள், சின்ன சின்ன வீடு இருந்தால் கூட இது வந்து நிலம் வந்து சதுப்பு நிலம், மண் வந்து சேரும் சகதியமாக இருக்கிற இடம். அங்கே வந்து நம்ம என்ன தான் நம்ம ஒரு ந நல்ல இடத்துல கட்டும்போது பில்டிங் எல்லாம் விழுந்துருதுன்னு வைங்களேன். இது மாதிரி இடத்துல இது மாதிரி கட்டும்போது அரசு கவனிக்கணும். ஏன்னா பொதுமக்கள் வந்து அவங்களுக்கு இருக்கிற இடம் இல்லாதவங்க வீடு கட்டுறது இதுதான் செய்வாங்க. அது அவங்களுக்கு வேறு வழியும் கிடையாது. இது புது அரசு என்ன பண்ணணும், இதுக்கு இதை கண்காணிக்கணும். ஏன்னா இதுக்குன்னு ஒரு புதுச்சேரி நகர அமைப்பு குழுமம்னு ஒன்று இருக்குது. அவங்க வந்து கவ கவ கவனிக்கலாம். அதை யாருமே கவனிக்கல, கவனத்தில் எடுத்துக்கிறது கிடையாது.
அதே சமயம் அதுக்கு பக்கத்துல இருந்த வீட்டோட உரிமையாளர்களுக்கு நம்ம வீட்டோட நிலைமை என்னவோ அப்படிங்கிற பயமும் வர ஆரம்பிச்சிச்சு. இதுக்கிடையில வீடு இடிந்த சம்பவம் பற்றி தெரிஞ்ச முதலமைச்சர் ரங்கசாமி அந்த வீட்டுக்கு பதிலா வேற மாற்று வீடு தரப்படும் அப்படின்னு உடனடியா அறிவிச்சாரு. இத கேட்ட பக்கத்து வீட்டுக்காரங்களும் எங்க வீட்டுலயும் தான் பாதிப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க அவங்களும் ஒரே நேரத்துல அரசுக்கு சொந்தமான நிலத்தை ஆக்கிரமிச்சு பங்கு போட்டு சொந்தம் கொண்டாட ஆரம்பிச்சாங்க. அவங்களையெல்லாம் சமாதானம் செஞ்சு பிரச்சனையை முடிக்கிறதுக்குள்ள அரசு அதிகாரிகளுக்கு பெரும் தலைவலியாவே போச்சு. வீடு இடிஞ்சதுக்காக பரிதாபப்பட்டு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணவங்க கொஞ்சம் பேர் இருந்தாலும் இவங்க எதுக்காக வாய்க்கால் ஓரம் வீடு கட்டுனாங்க அப்படின்னு கேள்வி கேட்டவங்க தான் அதிகம். ஆமாங்க, கடல்ல ஆரம்பிச்சு ஆறு, ஏரி, குளம் வரைக்கும் இத்தனை மீட்டர் தள்ளி தான் குடியிருப்புகள் இருக்கணும் அப்படின்னு சட்டம் சொல்லுது. ஏன்னா நீர்நிலைகளை சுத்தி உள்ள நிலம், மண் ஒரு கட்டுமானத்தை தாங்கக்கூடிய அளவுக்கு சக்தி இருக்காது அப்படிங்கிறது தான் அதுக்கான முக்கிய காரணம். ஆனா அதை கொஞ்சமும் புரிஞ்சிக்காம தங்களோட சுயநலத்துக்காக கிடைக்கிற இடத்தை ஆக்கிரமிச்சுட்டு வந்த சிலர் நீர்நிலைகளையும் விட்டு வைக்கல.
புதுச்சேரியில் நகர குழுமம் ஒன்று இருக்குது, அது செயலற்று கிடக்குது. ஏதோ இப்போ நாலு மாடி அஞ்சு மாடி கட்டுக்கிறவன்ட்ட போய் ஏதோ பணம் பறிச்சுன்னு வேலை பார்க்குறானே தவிர, பொதுவாக இங்கே வாழ்கிற மக்கள் வந்து எந்த நேரத்தில் இருக்கிறாங்க, சரியான இடத்துல வாழறாங்களான்ற ஒரு நடவடிக்கைலாம் அவங்ககிட்ட கிடையாது. அதோட விளைவு தான் இன்றைக்கி வந்து இந்த உப்பளம் பகுதியில் கால்வாய் பகுதியில் ஒரு வீடு விழுந்ததுக்கான காரணம். அது இப்போ வந்து பல்வேறு தரப்பில் அது பேசப்படுற பொருளாக இருக்குது. பேரிடர் இது இந்த நிலை நீடிச்சுன்னா பேரிடர் காலத்தில் இது வந்து இன்றைக்கி ஒரு வீடு வந்து நூறு வீடாக நாளைக்கு மாறும். அப்போ அரசு தான் நடவடிக்கை எடுக்கணும். வீடு இருந்த மக்களுக்கு வந்து இப்போ விழுந்துட்டாங்க, அவங்க வந்து நீதி கேட்குறாங்க, வந்து அது அரசு வந்து நான் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க, அவங்க கொடுத்துருவாங்க. அப்போ எல்லாரும் மனநிலையும் பரவாயில்ல, வீடு இருந்தால் கொடுத்துருவாங்க போல இருக்குது, நம்மளுக்கு நிதியெலாம் கொடுத்துருவாங்க போல இருக்குதுன்ற அடிப்படை எண்ணம் தான் வருமே தவிர அதை மாற்றிக்கொள்ள வேண்டும். நீர்நிலை பகுதியில் இப்போ நாலு மாடிலாம் எழுப்பினா அது கீழே விழுமா, அது சரியாக இருக்குமான்ற எண்ணம்லாம் அவங்களுக்கு வந்து இயல்பாக இருக்க போகிறதில்ல.
அவங்களுக்கு இந்த ஏழை மக்களுக்கு இவ்வளோ பட்டா கொடுத்துட்றாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, தான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்ச பணத்தில் ஒரு நல்லா வாழணும்னு ஆசைப்பட்டு வீடு கட்டுறாங்க. ஆனால் அந்த அந்த வீட்டில் அவங்களால ஒரு நீண்ட காலம் வாழ முடியாத சூழ்நிலை ஏற்படுது. இது இதை வந்து பொதுப்பணித்துறை, பிபிஏ இவங்க எல்லாமே வந்து யாருமே கவனத்தில் ஏற்றுக்க மாட்டாங்க. பொதுமக்களுக்கு என்ன ஆனாலும் கவலை சொல்லிட்டு அவங்கவுங்க வேலையை பார்க்குறாங்க. இது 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 போன்ற மறுபடியும் ஒரு விபத்து ஏற்பட்டுச்சுனாக்கா இந்த பிபிஏ நிர்வாகத்தின் மேலே அவங்க மேலே வழக்கு தொடரணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லா அது அரசு அதிகாரிகளும் அதிகாரிகளும் பயத்தில் வந்து இது எல்லாத்தையும் கண்காணிப்பாங்க.
புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் தெருக்கள் அழகு அப்படின்னா அதை மழை வெள்ளத்துல இருந்து காப்பாத்துறதுக்காக தண்ணீரை வெளியேற்ற முறையா அமைக்கப்பட்டிருக்கும் வாய்க்கால்களும் ஒரு அழகுதான். பிரெஞ்சு வாய்க்கால், உப்பனாறு வாய்க்கால்னு ரெண்டு பெரிய வாய்க்கால்கள் கழிவு நீராகட்டும் அதிகப்படியான மழை நீராகட்டும் அதை நகர பகுதியில சேர்க்காம கடல்ல கொண்டு போய் சேர்க்கறதுக்காக அழகா அமைக்கப்பட்டிருக்கு. ஆனா நகர பகுதிகளில் இந்த வாய்க்கால்கள் ஓரம் முதல்ல சின்ன சின்ன தற்காலிக கடைகளால ஆக்கிரமிக்கப்பட்டுச்சு. நாளடைவுல அது நிரந்தரமான கடைகளாகவும் வீடுகளாலையும் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு. இதையெல்லாம் சட்டத்துக்கு புறம்பானதும் அனுமதியின்றி செய்யப்படும் செயல்கள் அப்படின்னு தெரிஞ்ச அதிகாரிகளும் அந்தந்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினர்களும் தங்களோட சுயலாபத்துக்காக கண்டுகொள்றதில்ல.
நீர்நிலைகள் பக்கத்துல எந்த கட்டுமானமும் இருக்கக்கூடாதுன்னு சட்டமே இருக்கும்போது வாய்க்கால்கள் ஓரம் அடுக்குமாடி வீடு கட்டக்கூடிய அளவுக்கு துணிஞ்சிட்டாங்க மக்கள். மக்களை தன்வசம் வச்சுக்க அந்த இடத்துக்கு பட்டாவும் வாங்கி கொடுத்துடுறாங்க அந்தந்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினர்கள். இன்னும் சில இடங்கள்ல சிறு வாய்க்கால்களா இருக்கும் இடத்துல அந்த வாய்க்கால்கள் மேலேயே ஸ்லாப் அமைச்சு அது மேல வீடு கட்டியிருக்காங்க சில புத்திசாலிகள். ஆனா பிறகு வரும் நாட்கள்ல தங்களுக்கு அதுவே ஆபத்தை விளைவிக்கும்னு யோசிக்க தவறிடுறாங்க.
ஆட்சியாளர்கள் அந்த மழைநீர் வடிகால் வாய்க்காலுக்கு அருகாமையிலே உள்ள புறம்போக்கு இடம், வாய்க்கால் புறம்போக்கு என்று கூறுவார்கள். அந்த வாய்க்கால் புறம்போக்கு இடத்தை வந்து ஆக்கிரமிப்பாளர்கள் ஆக்கிரமிப்பதற்கு அனுமதித்ததனுடைய காரணமாக இன்றைக்கு வந்து மழைநீர் வடிகால் வாய்க்காலை ஓரங்களிலே உள்ள இடங்கள் வந்து ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது. இதிலே வந்து ஆட்சியாளர்களும் வந்து அவர்களுடைய பங்குக்கு ஓட்டு காரணத்திற்காக பட்டா வந்து கொடுப்பதற்கு எப்படி கொடுக்கின்றார்கள் என்று தெரியவில்லை. அப்படி பட்டா கொடுத்ததனுடைய விளைவாக இன்றைக்கு வந்து பல வீடுகள் அனுமதி இல்லாமல், நகர குழுமத்தினுடைய அனுமதி இல்லாமல் கட்டப்பட்டிருக்கிறது.
அரசோடைய பொறுப்பற்ற செயல் தான் அந்த வீடு எழுந்ததுக்கு காரணம். செயலற்ற நகர குழுமம் தான் இந்த வீடு விழுந்ததுக்கெல்லாம் காரணம். இனி ஒரு சம்பவம் நடக்கக்கூடாதுன்னா அரசு ஒரு வரையறுக்கப்பட்ட இடத்துல மட்டும்தான் வீடு கட்டணும். மக்களுக்கு மனை மனைப்பட்டா இல்லாதவர்களுக்கு மனைப்பட்டா கொடுக்க வேண்டிய வேலையை செய்யணும். நகர பகுதியில் வாழ்கிற மக்களுக்கு நீர்நிலையை ஒட்டியிருக்கிறவங்களுக்கு அறிவுரை சொல்வதோடு இல்லாமல் அவங்கள அப்போ அவங்கள வந்து அப்புறப்படுத்துவது, அவங்களுக்கு தேவையான இடத்தை மக்க அரசு தேர்ந்தெடுத்து கொடுப்பது, இதுதான் தீர்வாக இருக்கும். இந்த பல்வேறு மாடி கட்டிடம், ஹோட்டலு இது சார்ந்து புதுச்சேரி முழுக்க வந்து வந்து போய் இருக்குது. இப்போ இன்றைக்கு தெரியாது, பேரிடர் காலத்தில் இது மிகப்பெரிய விளைவு நம்மளுக்கு தரும்.
பொதுமக்கள் இப்போ அதை வீடு விழுந்ததுன்னு சொன்னாங்க. இப்போ அந்த வீடு விழும்போது குடும்பத்தோடு ஏதோ இருந்தாங்க போனாங்கன்னா என்ன ஆகுறது? இதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய பேரிடரை வந்து த தவிர்க்கணும். மாதிரி இது மாதிரி ஆபத்தான சூழ்நிலையில் இருக்கிற வீடெல்லாம் கொஞ்சம் பார்த்து அரசு நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா இது உயிர் போயிருந்தால் இது வந்து மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தை தான் ஏற்படுத்தியிருக்கும். அதனால் இதை வந்து ஆய்வு பண்ணணும், அரசு சார்பாக ஆய்வு பண்ணணும்.
இது மாதிரி மக்கள் தங்கள் பேராசையினாலையும் அதிகாரிகளோட கண்டுகொள்ளாத நிலையினாலையும் அரசியல்வாதிகளோட அரசியல் லாபத்தினாலையும் தவறு செய்யும் மக்கள் மட்டும் இல்லாம அந்த பகுதி முழுவதுமே பாதிக்கப்படுது. வாய்க்கால்கள், நீர்நிலைகள் எல்லாமே அந்தந்த காலகட்டத்திற்கு ஏத்தவாறும் சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறும் சீரமைக்கப்படணும். இதை புரிஞ்சுக்கிட்டு பொதுமக்கள் அந்த மாதிரி இடங்களை ஆக்கிரமிக்காம நியாயமா தங்களுக்கு சொந்தமான இடங்கள்ல மட்டும் வீடு கட்டுறதும், அது முடியாதவங்க அரசாங்கம் கொடுக்கக்கூடிய இடத்துல மட்டும் குடியேறுவதும் தான் எல்லோருக்குமே நல்லது. அதே சமயம் அரசாங்க அதிகாரிகளும் சின்ன சின்ன தவறுகள் நடக்கும் போதே அதை தட்டி கேட்டு சரி செஞ்சா இப்ப முழுசா கட்டப்பட்ட வீடு இப்படி இடிஞ்சு விழுந்துறதும் அதனால ஏற்படக்கூடிய சிக்கல்களையும் ஏற்படாமல் தவிர்க்கலாம். இதே போல அந்தந்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினர்களும் தங்களோட சுயலாபத்துக்காக மட்டும் இல்லாம உண்மையான பொதுமக்கள் நலனுக்காக மக்களோட நியாயமான கோரிக்கைகளை மட்டும் ஏற்று அதை செயல்படுத்தினாலே மக்கள் மத்தியில செல்வாக்கு பெற முடியும் அப்படிங்கிறது பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்களோட கோரிக்கையாயிருக்கு.